Hi friends, welcome to Jaya's Garden. நிறைய பேர் வந்து பிரண்டை என்னுடைய துவையல் வந்து எப்படி அரைக்கணும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் நான் நிறைய ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பிரண்டை துவையல். ஆனாலுமே வந்து ஒரு வேளை ஷார்ட்ஸில் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது போல். ஸோ லாங் வீடியோவாக போடுங்க அப்படின்னு கேட்டனால இன்றைக்கி நான் போடலான்னு முடிவு பண்ணியிருக்கேங்க. நம்ம வைக்கிறது வந்து அரிப்பே இருக்காது. பிரண்டை துவையல்னு சொன்னால் தான் தெரியும், அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அதனால் நான் செஞ்சு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேங்க. நீங்கள் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. கொஞ்சமாக ஆயில் விட்டுருக்கேன். மாடி தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்து நல்ல நாரெல்லாம் உரித்து எடுத்துடணும். அதில் வந்து பிரண்டையில் நார் இருக்கும், அதெல்லாம் உரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கணும். ரொம்ப நேரம் வதக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சிம் அல்லது மீடியத்தில் வச்சுக்கிட்டு நல்லா சுருள சுருள கலர் சேஞ்ச் ஆகி இத்தினூண்டு போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. ஓரளவு வதங்கிட்டு இருக்கும்போதே பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து ஒருவேளை வத்தல் போடுறதா இருந்தால் தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வத்தல் வந்து இருக்குன்னு நினச்சேன், பார்த்தா வீட்டில் காலியாகிடுச்சு போல, கவனிக்கவே இல்லை. சரி, அதனால இன்றைக்கி மிளகா போடுறேன். மிளகானா கொஞ்சம் நல்லா வதங்கணும் பார்த்திங்களா, அதனால் இதோடையே சேர்த்து போட்டு வதக்கிடலாம். நல்லா ஒரு ஆஃப் பாயில் ஆன உடனே உப்பு போட்டுக்கலாம். ஒரு 2 வத்தல் கிடந்துச்சு, அதையும் தூக்கி போட்டிருக்கேன். காரம் உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு அரை சில் தேங்காய் போட்டிருக்கேன். தேவையான அளவு புளி, இதெல்லாமே போட்டு இதோட வதக்கிடலாம். ரொம்ப நேரம் வதக்கணுங்க, ஒரு 10 நிமிஷம் மேலே ஆகுங்க. அதில் தான் இருக்குது அது அரிப்பு போகாமல் இருக்கிறது. சரி, இப்படி நல்லா வதக்கிட்டு அரைச்சா உடனே சாப்பிட்டுக்கலாமா அப்படின்னா அடுத்து ஒரு ப்ரொசீஜர் செய்யணும். அதுதான் வந்து இது அரிப்பு இல்லாமல் நம்மளை கொண்டு போகிறது. அதனால் நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் இப்படி வதக்கிட்டு உடனே அரைச்சிருவாங்க. கண்டிப்பாக லைட்டாக ஒரு அரிப்பு இருக்க தான் செய்யும். அந்த மாதிரியே நம்ம வந்து பிடிக்காம ஆனால் சத்துன்னு சாப்பிட்டோன்னா ரொம்ப நாள் அதை சாப்பிட விருப்பப்பட மாட்டோம், பிள்ளைங்களும் விரும்ப மாட்டாங்க. ஸோ நான் செய்கிற ப்ரொசீஜர் படி செய்யுங்க. ஏன்னா நான் வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் தொடர்ந்து செய்கிறேன் மாடி தோட்டத்தில் இருக்கிறனால. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ரொசீஜரில் செய்யணும், சரிங்களா? நான் வந்து மீடியத்தில் தாங்க வச்சுருக்கேன், வதக்கிக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பாத்திரத்துலையே கொஞ்சம் ஆயில் கிடக்கு, அதில் நம்ம வந்து உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கருப்பு உளுந்து போட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. நான் எப்போவுமே கருப்பு உளுந்து தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ மாத கடைசி இல்லை, மாத துவக்கம், இன்னும் ஜாமான்லாம் எதுவும் வாங்கலையா, சரி அதனால் கருப்பு உளுந்து காலி ஆகிடுச்சு. கருப்பு உளுந்துலாம் நம்ம வீட்டில் ரொம்பவே செலவாகுமா, எல்லா துவையலுக்கும் இதுதான், தாளிக்கிறதுக்கு அதுதானா. ஸோ அதனால் காலி ஆகிடுச்சு. அதனால் இப்போ இந்த உளுந்து, ஏன்னா நேற்று ஒருத்தங்க இதை செஞ்சு காமிங்கன்னு சொன்னதுனால நான் பறிச்சுட்டு வந்ததை வீடியோ போட்டிருந்தேன். செஞ்சு காமிங்கன்னு சொன்னாங்களா, ஸோ அதனால் சொன்னோடனே செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி இருக்கிறத வச்சு செஞ்சு காமிச்சிடலாம். நீங்கள் கருப்பு உளுந்து போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மையாக நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இங்கே இன்னொரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகும் உளுந்தம்பருப்பும் தாளிச்சுக்கலாம். நம்ம பொரியட்டும். கடுகு உளுந்து எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை அதில் போட்டு நல்லா வதக்கணும். வதக்குனதோடு முடிஞ்சிட்டு அப்படின்னு நினச்சிடாதீங்க, இன்னும் அடுத்த ஒரு ஸ்டெப் இருக்குது. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியிருக்கேன். இப்படி நீங்கள் வதக்கிக்கிட்டு சாப்பிட்டீங்கனாலும் லைட்டாக ஒரு அரிப்பு இருக்கும். இது எல்லாமே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 வருஷமாக நானாக சமையல் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்ல, அந்த 25 வருஷமாகவும் நான் இந்த மாதிரி தாங்க பண்ணிகிட்ருக்கிறேன். ஏன்னா அது மாதிரி அரைச்சி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், அதுக்கப்புறம் இந்த மாதிரி வதக்கிட்டு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஆனாலும் லைட்டாக ஒரு மாதிரி ஒரு நமைச்சல் இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறமா மிக்சியை கழுவுன தண்ணியை ஊற்றி கிட்டத்தட்ட நல்லா இந்த மாதிரி தண்ணியாக ஆக்கிடணுங்க. தண்ணியாக ஆக்கி நல்லா கரைச்சி விட்ருங்க. விட்டுட்டு இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு திரும்ப துவையல் மாதிரி ஆகணுங்க. அந்த அளவுக்கு இது கொதித்து வரும்போது மட்டும்தான் இது வந்து எந்த நமைச்சலும் இல்லாமல் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட வந்து இது பிரண்டை துவையல் நீங்கள் சொன்னால் தான் அரிக்கும், பிரண்டை துவையல் எனக்கு வேணான்னு சொல்கிறவங்களுக்கு இதை கொடுத்துட்டு வேறு ஏதாவது ஒரு பேர் சொல்லி கொடுத்துருங்க, கண்டே பிடிக்க முடியாதுங்க. இப்போ ரெடியானோன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, நல்லா வதக்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்களேன். இந்த கன்சிஸ்டன்சியில் நமக்கு எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுமோ நம்ம அதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிற வேண்டியதாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம் நான் இன்றைக்கி வெறும் பருப்பு தான் தாளிச்சிருக்கேன். கொஞ்சம் இன்றைக்கி ஸ்டவ் மக்கர் பண்ணி ஸ்டவ் நிறைய பிரச்சனை இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து ஓடிடுச்சு. அதனால் சரின்னு சொல்லிட்டு சிம்பிளாக சமையல் பண்ணிட்டேங்க. ஓகே, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பேக் போன்லாம் வலிக்கும் பார்த்தீங்களா, பேக் பெயின் இருக்கும், அதெல்லாம் சரியாகும். முட்டு வலி அந்த மாதிரி வலிகள் எல்லாமே சரியாகும். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye bye friends.